நான் வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த மார்க்கெட் வந்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ஓகே.
வாரானா வியாழக்கிழமைனா காலையில ஒரு மூணு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறுங்கண்ணா.
இன்னைக்கு வந்து எந்தெந்த ஊருக்கு எடுத்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து ஒரு மீடியமா தான் வந்தாங்கண்ணா.
ஆ ஓகே.
பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி வந்தாங்க. அது இல்லாம இங்க லோக்கல் காங்கேயம் வந்தாங்கண்ணா. அவர் திருச்சிக்கு ரெண்டு மாடுங்க.
சரி சரிண்ணா.
ஒரு கம்மியான மாடு தான் எடுத்துங்க, அதிகமான மாடு எடுக்கல.
இந்த வாரம் வந்து என்னென்ன மாடு எடுத்திருக்கு?
நாங்க ஒரு ஹெச்எஃப் எடுத்திருக்கோம், அப்புறமா ஜெர்சியில் எடுத்திருக்கோம், அப்புறமா ஜெர்சி கொம்புல எடுத்திருக்குங்க.
ஆ ஓகே.
அந்த மாதிரி ஒரு மொட்டை டைப்பும் எடுத்திருக்குங்கண்ணா.
இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்திருக்கோம் ஸ்டார்டிங் நம்ம?
நான் ஸ்டார்டிங் பார்த்தோன்னா உங்களுக்கு ஜெர்சியா இருந்தால் ஒரு அறுபது ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வரைக்கும் எடுத்திருக்கேண்ணா. ஏ ஆமா ஆமா ஹெச்எஃப் வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபது ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி ஒண்ணுக்கு மேல வரைக்கும் போயிருக்குண்ணா.
ஸோ நம்ம இந்த நாம் எடுத்துருக்கிறது. ஓகே. சரி சரி சரிண்ணா. இந்த வாரம் எப்படிண்ணா இருக்கு விலை சந்தையில்?
ஆனா விலை ஒரு முன்ன பின்ன இருந்துச்சுங்கன்னா வரத்து இந்த வாரம் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுங்க போன வாரத்தோட இந்த வாரம்.
ம் ஓகே ஓகே.
இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். வந்த பார்ட்டி கொஞ்சம் எடுத்திருக்குதுங்க.
உங்களுக்கு வந்து எத்தனை வருஷம்னா இதில் அனுபவம் இருக்கு?
நமக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குண்ணா. தாத்தா பண்ணிட்டு இருந்தாரு, அப்பாவும் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ சரி சரிண்ணா.
நமக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் தான் அனுபவம் இருக்கு.
இப்போ இந்த ஈரோடு சந்தைக்கு எல்லா வாரம் வருவீங்களா?
இல்ல ஈரோடு சந்தைக்கு எல்லா வாரம் வியாழக்கிழமைனா வரும்.
இந்த சந்தையில் வந்து எந்த மாதிரி மாடு வரும்ண்ணா?
ஆனா இந்த சந்தையில எல்லா டைப்பான மாடு வரும்னா எல்லா தேவைக்கும் பூர்த்தி அடைங்க. ஒரு ஐம்பதனாயிரத்துல இருந்து ஒரு ஒன்றரை லட்சம் வரைக்கும் இங்க மாடு வருங்கண்ணா.
ஓகே. ம் நமக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வேணாலும் கிடைக்குமா?
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வேணாலும் கிடைக்குங்க இந்த மார்க்கெட்.
ஏன்னா நமக்கு வந்து ஃபார்ம் டைப்புக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு கறந்தா மட்டும் நம்ம வந்து.
ஆமா ஆமா ஒரு ஃபார்ம் டைப் பொறுத்த வரைக்கும் இருபது இருபத்தஞ்சு கொண்டு போனாதாங்க மெயின்டெனன்ஸ் பண்ணாதான் நமக்கு ஏதோ இல்லை கொஞ்ச நாச்சும் லாபம் கிடைக்கும்.
ஆ
அதுக்கு தகுந்தமான மாடும் வரும், ஒரு வீட்டு தேவைக்கும் வரும், ஒரு வீட்டு யூஸுக்கும் வரும். ஒரு பத்து மாடு வச்சு ஃபார்ம் ரன் பண்றாங்களே அவங்களுக்கும் வருங்கண்ணா மாடு.
ஓகே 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 ஓகேண்ணா. இப்போ இந்த இங்கே எடுக்கிறோன்னா வண்டி எல்லா ஊருக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
எல்லா ஊருக்கும் வண்டி இருக்குங்கண்ணா. அதுவும் என்ன சொல்ல போனா சவுத் இந்தியாவிலே பெரிய பிக்கஸ்ட் மார்க்கெட்டுங்க ஈரோடு மார்க்கெட்டுங்க.
ஓகே. ஆ
அதனால வந்து இங்க இருந்து எல்லா சந்தைக்கும் ஆளு வருவாங்க. கர்நாடகா வரும், தமிழ்நாடு வரும், தமிழ்நாடு ஃபுல்லா வரும்.
ம்
அப்புறம் மகாராஷ்டிரா, அப்புறமேல பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திரா, கோவா டைப்ல இருந்து கோவா சைடு இருந்து கூட வராங்க.
Okay okay. இப்போ அவங்க எங்கேருந்து வந்தாலும் நம்ம வந்து மாடு வாங்கி கொடுக்கலாமா?
மாடு வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சரி
கேரளா முக்கால்வாசி அதிகமாக நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சரிண்ணா.
முக்கால்வாசி நம்ம வியாபாரிக்கு தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப யூடியூப் பார்த்து நம்ம ஒன்று ரெண்டு வீட்டு தேவைக்கு ஃபார்ம் டைப்புக்கு வராங்க.
ஆ
அவங்களுக்கு நம்ம அந்த விலையில தான் நாம எடுத்து கொடுப்போம்.
சரி சரிண்ணா. இப்போ வந்து உங்ககிட்ட மாடு எடுக்கிறாங்கன்னா இல்லை விலையில கம்மியாக வாங்கி தருவாங்களா, இல்லை மாடு தெளிவாக எடுத்து கொடுப்பீங்களா எப்படிண்ணா?
ஆனா விலையில கம்மின்றதுலாம் சும்மாங்கண்ணா.
ஆ
பொருளுக்கு தகுந்த விலை வாங்கி கொடுப்பேன்.
ஓகே.
அது இல்லாம மாட்டை எல்லாமே பார்த்து கொடுப்பேன். அதுக்கு மேல வந்து ஒண்ணு ரெண்டு இதா இருந்தா அது நாம ஒண்ணு கடவுள் இல்லைங்களா?
ஏன்னா மாட்டில் அமௌண்ட்டு போடுறோம், மாடு தெளிவாக வந்துட்டா ஏதோ ஒன்று பிரச்சனை இல்லை.
ஆமா ஆமா அது கரெக்டா பார்த்து கொடுத்தோம்னா அது இல்லாம பிரீடு வைஸ் சொல்லி கொடுப்பேன்.
ஸோ அது வந்து தெளிவாக பார்த்து கொடுப்பீங்களா? ஆ ஓகே.
பிரீடு ஹெச்எஃப் ஜெர்சி மட்டும் இல்லைங்கண்ணா, அந்த ஹெச்எஃப்ல ஒரு ஆறு ஏழு டைப் இருக்குது.
ம்
அதுக்கு உண்டான குண அதிசயங்கள் சொல்லுவேன். அது எவ்வளவு கால் மில்க் கெப்பாசிட்டின்னு சொல்லி தருவேங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்து கொடுப்பேன்.
ஆ ஆ
அவங்க தேவை கரெக்டா பார்த்து பல்லு பார்த்து சுழி பார்த்து கொம்பு டைப் அந்த கொம்பு டைப் பார்த்து போடி பார்த்து பிரீடு வைஸ் நல்லா காம்படி விலை நீட்டு காம்பு குட்டை காம்பு இருக்குது இல்லைங்களா, அதை பார்த்து அவங்களுக்கு மேய்ச்சல் டைமா ஃபார்ம் டைப்பா அதெல்லாம் பார்த்து தெளிவாக எடுத்து கொடுப்பாங்க.
ம் ஆ சரி சரிண்ணா.
இது பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பிரீடு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்கண்ணா.
எதனால நான் சொல்கிறீங்க இது?
இது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க. சிவாஜி ஹெச்எப்னு நம்ம பார்த்தோன்னா நம்ம வழக்கமான பாசைங்க.
சிவாஜி ஹெச்எப்.
ஆனா ஒரிஜினலா சிவாஜி ஹெச்எஃப்ன்றதுல நேம் இல்லைங்கன்னா இது பார்த்தோன்னா அயர் சயர், அதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பேருங்க.
ஆ ஆ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எப் பண்ணுறீங்க, ரெட் அண்ட் ஒயிட் பண்றீங்க, அப்படி என்னென்ன இருக்கு அந்த மாட்டில்?
சிவாஜி ஹெச்எஃப் சிவாஜி ஹெச்எஃப்னா சிவாஜி ஹெச்எஃப்ன்றது நாம ஒரு வட்டார மொழிங்க.
ஆ ஆ ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு பிரீடு வைஸ் மொழி கிடையாதுங்க. சிவாஜி ஹெச்எஃப்ன்றது வட்டார மொழிங்க. சிவாஜி ஹெச்எஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப் கூட ஜெர்சி மிக்ஸ் ஆனதுங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய ப்ராப்பரான பேரு வந்து அயர் சயருங்க. இதோடைய ஒரிஜினல் தாய்க்குளம் வந்து ஸ்காட்லாந்துங்க.
Okay okay.
Scotland பிரீடுங்க. இதுக்கு உண்டான குணாதிசயம் பண்ணா ஹெச்எஃப் கூட ஜெர்சி மிக்ஸ் ஆன மாதிரி வருங்க.
ஆ
உங்களுக்கு பால் எஸ்னா ஃபேட்டு வருங்க. கறவை தன்மை வந்து நல்லா இருக்குங்கண்ணா. அது இல்லாம செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்குங்க.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு உண்டான மாடுங்க.
இது சிவாஜி இது இது சிவாஜி ஹெச்எப் பண்ணுறது ஹெச்எப்ல வருமா இல்லை ஜெர்சியில் வருமா எப்படின்னா?
சிவாஜி ஹெச்எஃப் பண்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெச்எஃப் கூட ஜெர்சி மிக்ஸ் ஆகி வருங்க.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் சயர் கரெக்டான பேருங்க.
ஓகே
இது வந்து நம்ம எல்லாம் சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இது வட்டார மொழின்றதுக்காக நாமளும் சிவாஜி ஹெச்எஃப்
இல்லை ஹெச்எப் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நாள் பால் கறக்கும், ஜெர்சி ஒரு மீடியமாக கறக்கும், இது எப்படின்னா கறக்கும்?
ஹெச்எஃப் வந்து இது வந்து பார்த்தோன்னா லாங் டைம் கறவை இருக்கும், ஃபேட் எஸ்னப் இருக்கும், ஜெர்சிக்கு உண்டான குணமும் இருக்கும், ஹெச்எஃப்க்கு உண்டான குணமும் இருக்கும்.
ஆ ஓகே
அதாவது இது நம்ம ஹெச்எஃப்லையும் சேர்த்த முடியாது, ஜெர்சிலையும் சேர்த்த முடியாது.
ஓகே
அதுக்கு தான் இவங்க தனி பேரா சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்றாங்க. இது கரெக்டான பேர் வந்து ஹையர் சயர். இதோடைய வந்து நம்ம தாய்க்குளம் வந்து ஸ்காட்லாந்து.
ஓகே ஓகே அண்ணா.
இதோட இதோட மாடு நல்லா பாருங்க.
இது என்ன பல்லுல எடுத்திருக்கோம்?
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ
ரெண்டாவது லெக்டேஷனா மாம்படி வலி பாருங்க, நல்லா ரோஸ் டைப்பான காம்பு.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இது?
நான் உங்களுக்கு ஒன்று ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுண்ணா.
இன்னும் பத்து நாள் ஆயிடுமா?
பத்து நாள் டைம் இருக்குதுன்னா நான் மடி காம்சத்துல பாருங்க, நாலு நாலு காம்பு வச்சு பாருங்க. நாலு காம்பு ஒரே பொசிஷன் அமைந்திருக்குது.
ஓகே.
அதாவது இந்த கலருக்கு மட்டுமே இந்த மாடு எடுக்க கூடாதுங்கண்ணா.
ஆ ஆ
கலரும் நம்ம பார்க்கணும், மாடு குவாலிட்டியும் பார்க்கணும், எல்லாமே பார்க்கணுங்கண்ணா. அதாவது சில பேர் நான் சிவாஜி சப்பா அந்த கலர் வந்துருச்சுப்பா, ஆ எடுப்பா எடுப்பான்னு எடுத்துருவாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ இல்லை ரீசெண்டாக வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து சிவாஜி ஹெச்எப் இருக்கல, ரெட் அண்ட் ஒயிட் ஆப்பு விரும்புகிறாங்க.
அப்படி எடுக்க கூடாது. சிவாஜி சப்பா ஆ இந்த கலர் வந்துட்டா முடிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு விலைக்கு எடுங்க அப்படின்னா எடுக்க முடியாதுன்னா அதுக்குண்டான மாடு குவாலிட்டி இருக்கணும்.
ஆ ஓகே. இப்போ குவாலிட்டினா என்ன பார்ப்பீங்க இதில்?
அதாவது சோ சோ இதுல கரெக்டா பாருங்க, இது ஜெர்சி கூட ஹெச்எஃப் மிக்ஸ் ஆயிருக்கு, இந்த மாதிரி இருக்கணும். சிவாஜி ஹெச்எஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தி கூட மிக்ஸ் ஆயிடும், ராத்தி கூட மிக்ஸ் ஆயிடும்.
ஓகே. ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஸ் டைப்பா வரும். அப்படி கிராஸ் கொம்புல வரும்.
ஆ
பார்த்தீங்கன்னா மாடு கெட்டி தோலா வரும், கறிக்கட்டுல வரும். அதெல்லாம் கறக்காது இல்லைங்களா? கலர் இருந்தா மட்டும் கறக்குமா?
ஆ
கறக்காது. கலர் இருக்கணும், அதுக்கு உண்டான குவாலிட்டி இருக்கணும்.
ஆ ஆ சரி சரிண்ணா. இப்போ இந்த மாடு வந்து எடுத்துருக்கீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் பால் கறக்கணும்? மில்க் கெப்பாசிட்டி?
ஆனா இது மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் நம்ம சொல்லாங்கன்னா ஒரு எப்படினாலும் ஒன்னு ரெண்டு கூடு குறைஞ்சாலும் நமக்கு ஒரு பதினேழு பதினேழு லிட்டர் விடாதுங்க.
ஆ ஆ பதினேழு பதினெட்டு.
பதினேழு பதினெட்டு லிட்டர் விடாதுங்க.
சரி சரி. நான் எப்படின்னா பதினேழு பதினெட்டுன்றீங்க?
கேட்கலாம், நான் எதை வச்சு சொல்றேங்க பதினேழு பதினேழு லிட்டரு பாருங்க, நான் கரெக்டா சொல்றேன்.
ஆ ஆ ஆ
இதோட கொம்பு பாருங்க, வெள்ளை கொம்பு, அதாவது ரிங்கு கொம்பு.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீடு இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி கொம்பு வருங்க.
ஓகே.
பாத்தீங்களா, பெரிய கொம்பு கிடையாதுங்க, சின்ன கொம்புல வெள்ளை கொம்புங்க, அதாவது ரிங் கொம்புன்னு வாங்க.
ஆ
இது பிரீடு வயசான பாருங்க.
ஓகே.
இங்க பாருங்க, நடுவுல பள்ளம், மூஞ்சி பாருங்க, குட்டை மூஞ்சி. இந்த கழுத்து பாருங்க, சின்ன கழுத்து, சின்ன கழுத்தா இருக்குங்க. சின்ன கழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீடு உள்ள மாடு மட்டும் தான் சின்ன கழுத்தா வரும்.
ஆ
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகல கட்டுங்க, நல்லா பேக் ஃபேஸுங்க. மடி பாயிண்ட் பாருங்க, இதுல இருந்து இறங்குது, இதுல இருந்து இறங்குது பாருங்க. இதுதான் ஒரு மடிக்குண்டான அழகே. இதுல இருந்து எப்பயுமே இறங்குற மாடு வந்து ஃபெயிலியர் ஆகுது. அதாவது இதுல இருந்து இறங்கி இப்படி உள்ள போயிடக்கூடாது, இதுல இருந்து இறங்கி இது வரைக்கும் வரணுங்க.
ஆ
நல்ல லூஸ் இருக்குது, நல்ல வால் இறக்கம் பாருங்க.
இந்த வால் பார்த்தீங்கன்னா மயில் தொகை மாதிரி இருக்கணும்.
இப்போ நம்ம ரீசா எடுக்கிற மாடெல்லாமே அது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் டைம் இருக்கிறது, மடி இல்லாத எடுக்கிறீங்க.
எப்படி ஆமா, ஏன்னா அவங்க கிட்ட போய் செட் ஆயிரணுங்க.
என்ன என்ன காரணம்?
அந்த இடத்துக்கு போய் செட் ஆயிட்டு அவங்க
ஆ ஏன்னா மடி இருக்கிற இடத்துல நல்லா மாடு பெருசா தெரியும், நல்லா வந்து இவ்வளோ பால் கறக்கும்னு தெரியும்.
கரெக்டுனா நீங்க கேட்குற ரீசன் கரெக்டுங்க. நம்ம கிட்ட வர்றது எல்லாமே அப்படிதான் கேட்கறாங்க.
ஆ
ஆனா நம்ம கிட்ட போயிட்டு மாடு செட் ஆயிரணுங்க.
ஆ
ஒரு இருபது நாள் அந்த மாடு வந்து எங்க பழக்கத்துக்கு வந்துடணுங்க. எங்க கிட்ட வந்து கண்ணு போடணுங்க.
ம்
அது நம்ம பார்த்தோன்னா அந்த நஞ்சு கொடி, அந்த உறுப்பு சொல்லுவாங்க நஞ்சு கொடி, அதெல்லாம் நாங்கள் வந்து ப்ராப்பரா நாங்களே பார்த்துடணும் நேரடியா.
ம் ம்
அது இல்லாம அந்த குட்டிக்கு வந்து நாங்களே ப்ராப்பரா அந்த சீம்பால் கொடுக்கணும்.
ஆ
அதனால வந்து எங்க கிட்ட கண்ணு போடுறது தான் வேணும்னு சொல்றாங்க.
இப்போ இந்த சந்தைக்கு வந்தால் எவ்வளோ நேரத்துக்கு வரலாம்ண்ணா?
அந்த சந்தைக்கு ஒரு மூணு மணில இருந்து வரலாங்க.
மூணு மணிலேருந்தே வரலாமா?
மூணு மணில இருந்து வரலாங்க.
சரி சரிங்கண்ணா. அப்படியே வந்து நம்ம எந்த ஊர்ண்ணா?
ஆனா நாம பாத்தீங்கன்னா காரியமங்கலம் கவர்மெண்ட் இருக்குன்னா ப்ராப்பரா அரூருங்க.
ஆ ஓகே
வாரானா வேலைக்கிழமைனா இங்க வந்துருவோம்னா. நம்ம பேர் வந்து பிரபுங்கன்னா நம்ம ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி நாலு அறுநூத்தி ரெண்டு அறுநூத்தி மூணு.
ஓகே.